2050இல் இந்தியா புதிய ஒளியில் பிறக்கும் ஒரு தேசம். நகரங்கள் முழுவதும் தானியங்கி நுண்ணறிவால் இயங்கும். ரோபோட்கள் சாலைகளை சுத்தம் செய்யும். வாகனங்கள் தானாக இயக்கப்படும். கல்வி உலகமே மாறும். மாணவர்கள் விர்ச்சுவல் ரியாலிட்டியில் பாடங்கள் கற்பார்கள். ஹோலோகிராம் ஆசிரியர்கள் வழிநடத்துவார்கள். நம் விவசாயம் அறிவியல் மற்றும் இயற்கையின் இணைப்பு. AI மற்றும் ட்ரோன்கள் பாசனத்தை நிர்வகிக்கும். 2050இல் வேலை உலகம் வேறு, அனைத்தும் ஹோலோகிராம் தொழில்நுட்பத்திலும் நுண்ணறிவிலும் நடந்து கொள்வது. ISRO இந்தியாவின் பெருமை. விண்வெளியில் நம் காலடி நிலவிலும் செவ்வாயிலும் பதியும். மின்சார வாகனங்கள், பசுமை மின் உற்பத்தி, இதுதான் நம் கிரீன் இந்தியா. மருத்துவ உலகம் தொழில்நுட்பத்தில் ஒளி வீசும். மருத்துவர்கள் உயிரை காப்பார்கள். கிராமங்களும் டிஜிட்டல் ஆகும். இணையம், கல்வி, மருத்துவம் அனைத்தும் ஒவ்வொரு வீட்டிற்கும். இந்தியாவை இணைக்கும் டேட்டா நெட்வொர்க், ஒவ்வொரு மனிதனையும் இணைக்கும் சக்தி. தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் நம் இதயம் ஒன்றே. அன்பும் ஒற்றுமையும் தான் நம் உண்மையான சக்தி. இதுதான் 2050 இந்தியா. அறிவு, அன்பு, புதுமை நிறைந்த எதிர்காலம்.